Yaazh I A S academy மற்றும் இந்த சேனலை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த செஷனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாண்டிச்சேரி, அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் வந்து போட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி விட்டுருக்காங்க. பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் கார்டு எக்ஸாம் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ், அதுக்கப்புறம் வில்லேஜ் அசிஸ்டன்ட், இந்த மாதிரி அடுத்தடுத்த தேர்வுகள் வந்து கண்டினியூஸாக வந்து இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ப்ளே பண்ண போகிற போர்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகே அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ். அதனால் இன்னையிலிருந்து ஜிகே மிக முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய ஜிகே டாபிக்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக வந்து பார்த்திங்கன்னா அவார்ட், ஹானர் அண்ட் ப்ரைஸஸ், அதாவது இந்தியாவில் மற்றும் இன்டர்நேஷ்னல் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான விருதுகள், அப்புறம் அதை வாங்கின நபர்கள், இதை எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லென்த் இல்லாமல் இது ஃபஸ்ட்டு வீடியோங்கிறனால இதை ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் எந்த விருதுகள் இருக்குது, சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான விருதுகள், இது எந்த துறைக்கு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் இதை வாங்கினது யார், இந்திய சார்பில் யார் வாங்கியிருக்கா அப்படிங்கிற மிக முக்கியமான எக்ஸாமில் தேவைப்படக்கூடிய வி விஷயங்களை மட்டும் நம்ம குயிக்காக நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்குனால தான் டென் மினிட்ஸ், அடுத்தடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து ஒவ்வொரு விருதுகளையும் அதை பெற்ற வீரர்களையும் நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? இன்றைக்கான ஃபஸ்ட்டு அவார்டை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே உயர்ந்தபட்ச உயரிய விருதான நோபல் பிரைஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோபல் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதை கொடுத்தது யாருடைய நினைவாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃப்ரெட் நோபல் அப்படிங்கிறவர் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோபல் விருது உருவானத்துக்கு ஒரு சோக கதை இருக்குது. அது உங்களுக்கு என்னென்னு தெரியும், இருந்தாலும் ஒரு குயிக்காக நான் வந்து சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆல்ஃப்ரெட் நோபல் அப்படிங்கிறவர் டைனமைட் அப்படிங்கிற ஒரு வெடிமருந்தை கண்டுபிடிச்சவர். அந்த வெடிமருந்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா பெரிய பெரிய மலைகளை உடைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பழைய வீடுகளை உடைக்கிறதுக்கு, இதுக்காக அவர் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட அறுபது நாடுகள்கிட்ட இவர் எண்ணெய் வயலும் வச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பிஸ்னஸ் மேன். இவர் அப்படி பார்க்கும்போது அந்த டைனமைட் அப்படிங்கிற வெடிமருந்தை கண்டுபிடிச்சார் இல்லையா ஆல்ஃப்ரெட் நோபல், அது வந்து கொஞ்சம் டேஞ்சரஸாக இருந்துச்சு, கொஞ்சம் மக்களை பாதிக்கிற மாதிரியும் ரொம்ப அதிக சேதத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை பாதுகாப்பதாக பாதுகாப்பான ஒரு மருந்தாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய லேபில் சோதனையில் ஈடுபட்டிருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக அவருடைய அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெடி விபத்தில் இறந்து போயிடுறாரு. அடுத்த நாள் நியூஸ் பேப்பரில் வருது, என்ன அப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தை அழித்து செல்வந்தரான ஆல்ஃப்ரெட் நோபல் காலமானார் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஆனால் அவர் உண்மையாகவே இந்த நோபல் விருதை கண்டுபிடிச்சவர் வந்து சாகலை. அப்போ அவர் உயிரோடு இருக்கும்போது இந்த விஷயத்தை பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டப்படுறாரு. உடனே நம்ம உலகம் நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்மளை இப்படி தான் பழிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இதை நம்ம எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் ஈடுபடுறாரு. அப்போ தான் அவருக்கு உலகத்தை அழித்து செல்வந்தரான ஆல்ஃப்ரெட் நோபல் அப்படிங்கிற பேர் மறையணும் அப்படின்னா கல்விக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குற க நோபல் அப்படின்னு பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய ட்ரஸ்ட்டில் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து போடுறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் பண்ணுறாரு. அதிலிருந்து வர வட்டி தொகையை வந்து வருடா வருடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபிசிக்ஸ், அதாவது இயற்பியல், வேதியியல், மருத்துவம், அமைதி, இலக்கியம், அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து பொருளாதாரம் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ உலகத்தை அழித்து செல்வந்தரானார் ஆல்ஃபிரட் நோபல் அப்படிங்கிற பேர் மறையணும் அப்படின்னா நம்ம உலகத்தில் உள்ள படிக்கிறவங்களை நம்ம மோட்டிவேட் பண்ணணும். அப்போது அதனால் அவங்களுக்கு வந்து உயரிய விருதை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அப்படி உருவான ஒரு நோ விருது தான் நோபல் விருது. உலகத்திலேயே உயரிய விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நோபல் விருது. அப்படியாப்பட்ட நோபல் விருதை பற்றி தான் நம்ம கேட்க பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த நோபல் விருதை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து கொடுத்தாங்க. இதை ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை ஆறு துறைகளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆறு துறை அப்படின்னா ஜஸ்ட் பாருங்களேன், science subject, physics, chemistry, biology. ஓகேங்களா? இயற்பியல், வேதியியல், பயாலஜி அப்படின்னா மருத்துவம். ஓகேங்களா? மூன்று துறைகள் முடிஞ்சிடுச்சா? அடுத்து அமைதிக்கு கொடுக்குறாங்க, இலக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. அமைதிக்கு இலக்கியத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த எக்கனாமிக்ஸுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பொருளாதாரத்துக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி, ஆனால் முதல் பொருளாதார விருது வந்து எப்போ கொடுத்தாங்கன்னா நோபல் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் தான் கொடுத்தாங்க. ஓகேங்களா? பொருளாதாரத்துக்கு. அப்போ ஆறு துறைகளுக்கு இந்த நோபல் விருது வந்து கொடுக்கப்படுது. ஓகேங்களா? ஆறு துறைகளுக்கு வந்து கொடுக்கப்படுது. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா விருதுமே அமைதிக்கான நோபல் விருது மட்டும் அமைதிக்கான நோபல் விருது மட்டும் நார்வே தலைநகரம் ஓஸ்லோவில் கொடுக்குறாங்க. மற்ற எல்லாத்துக்குமே சரிங்களா, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதுக்கப்புறம் இலக்கியம், பொருளாதாரம், இது எல்லாத்துக்குமே ஸ்வீடன் தலைநகரம் ஸ்டாக்ஹோமில் கொடுக்குறாங்க. ஸ்வீடன் தலைநகரம் ஸ்டாக்ஹோமில் தான் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்போ ஒன்றுத்தை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, அமைதிக்கான நோபல் விருது மட்டும் நார்வே ஓஸ்லோவில் வந்து கொடுக்குறாங்க. இந்த பேஜ் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு பார்க்காதீங்க. எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் காதில் வாங்கிட்டு ஜஸ்ட் கதை கேட்குற மாதிரி இன்ஃபர்மேஷனை மட்டும் எழுதிங்க. ஓகேங்களா? சாரி. ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருதை இறந்ததுக்கப்புறம் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கப்புறம் இந்த விருதை போஸ்துமஸாக கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு கேண்டிடேட்டை வந்து அறிவிக்கிறாங்க, ஆனால் அவர் அந்த விருது கொடுக்கறதுக்குள்ளே இறந்துட்டாரு அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்துக்கோ இல்லை அவர் சார்ந்தவங்களுக்கோ அந்த விருதை கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதேமாதிரியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த விருதை, நோபல் விருதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல. ஏன்னா இரண்டாம் உலகப் போர் வந்து நடந்தது. ரைட்டுங்களா? அடுத்து நோபல் பரிசு பெற்ற இந்தியர்களை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யார் யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நோபல் பரிசை வாங்கின இந்தியர் யார் அப்படின்னா நல்லாவே தெரிஞ்ச நோ ரவீந்திரநாத் தாகூர் இலக்கியத்துக்காக வாங்கினார். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இலக்கியத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து வாங்கியிருந்தார். ரவீந்திரநாத் தாகூர் இலக்கியத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு நோபல் பரிசை வாங்கின முதல் இந்தியர் வந்து ரவீந்திரநாத் தாகூர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில். அடுத்து சர் சி வி ராமன் இயற்பியல் ஃபிசிக்ஸுக்காக ராமன் எஃபெக்ட் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து வாங்கியிருப்பார். அதுக்கு அடுத்து மருத்துவத்துக்காக ஒருத்தர் வாங்கியிருப்பார். அவர் பேர் ஹர் கோவிந்த் கொரோனா அப்படிங்கிறவர், சாரி குரானா.
ஹர்கோவிந்த் குரானா அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் மருத்துவத்துக்கு வந்து வாங்கியிருப்பார். ஹர்கோவிந்த் குரானா. அப்போ மருத்துவத்துக்காக நோபல் பிரைஸ் வாங்கிய முதல் இந்தியர் யாருன்னு கேட்டால் ஹர்கோவிந்த் குரானா அப்படிங்கிறது. இயற்பியலுக்காக வாங்கினது யாருன்னு கேட்டால் சர் சி வி ராமன். அடுத்து பார்த்தீங்கன்னா மதர் தெரசா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அமைதிக்காக வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகர் அப்படிங்கிறவங்க சந்திரசேகர் அப்படிங்கிறவங்க இயற்பியல் துறை, ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இந்தியா ஃபஸ்ட்டு வேர்ல்டு கப் அடிச்சதில் அந்த டைமில் சந்திரசேகர் அப்படிங்கிறவர் இயற்பியலுக்காக வாங்கியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமர்த்தியா சென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு சில புக்கில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷத்தையும் ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா. அமர்த்தியா சென் பொருளாதாரத்துக்காக நோபல் பிரைஸை வாங்கின முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமர்த்தியா சென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வாங்கியிருக்காரு. தொண்ணூற்றி எட்டு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஎஸ் நாய்பால் அப்படிங்கிறவர் இலக்கியத்துக்காக வாங்கியிருக்காரு ரெண்டாயிரத்தி ஒன்றில். விஎஸ் நாய்பால் அப்படிங்கிறது இலக்கியத்துக்காக ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாங்கினாங்க. அடுத்து வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறது கெமிஸ்ட்ரிக்காக ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து வாங்கியிருக்காங்க. வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் கெமிஸ்ட்ரிக்காக ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் கைலாஷ் சத்யார்த்தி ரெண்டாயிரத்தி பதினாலில் அமைதிக்காக வாங்கினார். லாஸ்ட்டாக பொருளாதாரத்துக்காக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அபிஜித் முகர்ஜி அப்படிங்கிறவங்க இந்தியாவை சார்ந்தவங்க, இவங்க பொருளாதாரத்துக்காக வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கதை என்னென்னா, இந்த உயரிய விருது ஒரு மூணு பேர் வந்து இந்த விருது வேணான்னு சொல்லிட்டு அதை ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீன் பால் சாட்ரே அப்படிங்கிறவர். ஜீன் பால் சாட்ரே அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இலக்கியத்துக்காக அவர் கொடுத்தாங்க, அது வேணான்னு சொல்லிட்டாரு. சாட்ரே அப்படிங்கிறவர் வேணான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் லே டக்தோ அப்படிங்கிற ஒரு ஆளும் கிசிங்கர் அப்படிங்கிற ஒரு மூன்று பேர் மொத்தம் ஒட்டுமொத்தமாக. சார்ட்ரே அப்படிங்கிறவங்க அமைதிக்காக இலக்கியத்துக்காக கொடுத்தாங்க, அதை வேணான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் டக்தோ மற்றும் கிசிங்கர் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டக்தோ மற்றும் கிசிங்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அமைதிக்காக கொடுத்தாங்க. டக்தோ மற்றும் கிசிங்கருக்கு அவரும் வேணான்னு சொல்லிட்டாரு, ஓகேங்களா. அடுத்து இதை இறந்ததுக்கப்புறம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அறிவிச்சு அதுக்கப்புறம் இறந்துட்டாங்கன்னா அந்த வீட்டில் கூட்டு கொடுத்துருவாங்க, ஓகேங்களா. அப்படி யார் வாங்கினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரல் ஃபெல்ட் அப்படிங்கிறவங்களும் ஹேமர் ஸ்கோல்டு ஹேமர் சோல்டு அப்படிங்கிறவங்களும் வாங்கியிருக்காங்க, ஓகேங்களா. காரல் ஃபெல்ட் அப்படிங்கிறவங்களும் ஹேமர். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்க பிரசிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு பேர் வந்து இந்த நோபல் பிரைஸை வந்து வாங்கியிருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Roosevelt, Wilson, Jimmy Carter, Obama வந்து வாங்கியிருக்காங்க. Roosevelt, Wilson Roosevelt Wilson Jimmy Carter, Obama ரெண்டாயிரத்தி ரீசெண்டாக வந்து வாங்கியிருப்பார், ஓகேங்களா. ரூ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருதை ரெண்டு முறை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸுக்காக ஜான் பர்தீன் அப்படிங்கிறவர் ஜான் பர்தீன் அப்படிங்கிறவர் ஃபிசிக்ஸுக்காக ரெண்டு முறை வந்து வாங்கியிருக்காரு. பர்தீன் அப்படிங்கிறவங்க ஃபிசிக்ஸுக்காக ரெண்டு முறை வந்து வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வாங்கியிருக்காரு. அடுத்து கெமிஸ்ட்ரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெட்ரிக் சாங்கர் அப்படிங்கிறவங்க ரெண்டு முறை வந்து வாங்கியிருக்காங்க. ஃப்ரெட்ரிக் சாங்கர் அப்படிங்கிறவங்க ரெண்டு முறை வாங்கியிருக்காங்க. ஃபிசிக்ஸுக்காக ஜான் பர்தீன், கெமிஸ்ட்ரிக்காக சாங்கர் அப்படிங்கிறவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து மேரி கூரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ்லேயும் வாங்கியிருக்காங்க, கெமிஸ்ட்ரிலையும் வாங்கியிருக்காங்க, வெவ்வேறு சப்ஜெக்ட். ஓகேங்களா? மேரி கியூரி ஃபிசிக்ஸ்லேயும் வாங்கியிருக்காங்க, கெமிஸ்ட்ரிலையும் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் லினஸ் பாலிங் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி மற்றும் அமைதிக்காக வாங்கியிருக்காரு. லினஸ் பாலிங் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி மற்றும் அமைதிக்காக வாங்கியிருக்காரு. அதே மாதிரியே இவர் வாங்கும்போது இண்டிவிஜுவலாக ரெண்டு டைமு இண்டிவிஜுவலாக இவர் மட்டும்தான் வாங்கினார் லினஸ் பாலிங் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ரெட் கிராஸ் சொசைட்டி இருக்குங்கள, செஞ்சிலுவை சங்கம் மூன்று முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோபல் ப்ரைஸை வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் ரெஃப்யூஜி அகதிகளுக்காக ஒரு சங்கம் வந்து இருக்கும், அவங்க வந்து ரெண்டு முறை வந்து வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இப்போ தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நோபல் விருதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பெற்றவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா இது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபிசிக்ஸில் அகஸ்டோனி கிராஸ் ஹுயிலர் அப்படிங்கிறவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்டோனி கிராஸ் ஹுயிலியர் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து எலக்ட்ரான் டைனமிக்ஸ் எலக்ட்ரான் டைனமிக்ஸை வந்து கண்டுபிடிச்சனால. அகஸ்டோனி அப்படிங்கிறவர் பிரான்ஸு, கிராஸ் அப்படிங்கிறவர் ஹங்கேரி, ஹுயிலியர் அப்படிங்கிறவங்க பிரான்ஸ். ஓகேங்க. அப்போ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏகே அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அகஸ்டோனி க்ரௌஸ் அப்படிங்கிறவங்க ஹுயிலியர் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. அந்த நாடு வந்து லேட்டராக சும்மா லைட்டாக ஞாபகம் வச்சுட்டு இருந்தால் போதும். அகஸ்டோனி கிரவுஸ் ஹுயிலியர் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பி வரிசையை ஞாபகம் வச்சுங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பவண்டி பிரவுஸ் பவண்டி பிரஸ் எக்கிமோவ் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. பவண்டி பிரஸ் எக்கிமோவ். ஓகே, கெமிஸ்ட்ரினா என்னது? பவண்டி பிரஸ் எக்கிமோவ் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. இவங்க குவாண்டம் டாட்டை கண்டுபிடிச்சனால வாங்கியிருக்காங்க. பவண்டி ப்ரௌஸ் பிரஸ் எக்கிமோவ் அப்படிங்கிறவங்க. அடுத்து மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் கரிகோ வீஸ்மேன் வந்து பெற்றிருக்காங்க. மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் கரிகோ வீஸ்மேன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நோபல் பிரைஸாக வாங்கியிருக்காங்க. இந்த கரிகோ அப்படிங்கிறது அமெரிக்கா, ஹங்கேரி அமெரிக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. வீஸ்மேனும் அமெரிக்கா தான். இவங்க கோவிட் நைன்டீனுக்கு எம்ஆர்என்ஏ வேக்சினை கண்டுபிடிச்சவங்க இந்த கரிகோ வீஸ்மேன் தான். அதுக்காக மருத்துவத்துக்கு வாங்கியிருக்காங்க. அமைதிக்கான நோபல் பிரைஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்கீஸ் மொஹமதி அப்படிங்கிறவங்க. இவங்க ஈரானில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானை சேர்ந்தவங்க நர்கீஸ் மொஹமதி அப்படிங்கிறவங்க. அமைதிக்காக வாங்கியிருக்கிறது மொஹமதி அப்படிங்கிறவங்க, ஒரு முஸ்லீம் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, மொஹமதி அமைதி. இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஜான் ஃபோஸ் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஜான் ஃபோஸ் அப்படிங்கிறவர் வாங்கியிருக்காரு, நார்வே நாட்டை சார்ந்தவர் ஜான் ஃபோஸ் அப்படிங்கிறவர். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கிளாடியா கோல்டின் அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. கோல்டு வந்து பொருளாதார அதிக விலையில வித்துட்டு இருக்கு, எப்படியாவது கனெக்ட் பண்ணிங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கோல்டின் அப்படிங்கிற வாங்கியிருக்காங்க. இவங்க அமெரிக்காவை சார்ந்தவங்க. பேஜ் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நான் என்ன வேணாம் சொல்கிற விஷயத்தை அப்படியே தயவு செஞ்சு எழுதிங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் கரெக்டாக பே பேஜ் வந்து மாறாமல் நான் வந்து பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் வந்து அப்டேட் பண்ணிங்க. இந்த லாஸ்ட்டாக சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபிசிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகே அகஸ்டோனி கிராஸ் ஹுயிலியர் அப்படிங்கிறவங்க. கெமிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவன்டி பிரஸ் எக்கிமோ. மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா கரிகோ வீஸ்மேன் கரிகோ வீஸ்மேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமைதி மொஹமதி.
லிட்ரேச்சர் இலக்கியம் ஜான் ஃபோர்ஸ், இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ் அப்படிங்கிறவங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கோல்டின். ஓகேங்களா? ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப வேகமாக சொல்கிறேன்ட்டு வந்து இது பண்ணாதீங்க. நீங்கள் ஒரே ஒரு டைம் வந்துட்டு ஃபஸ்ட்டு டைம் கேட்குறீங்க அப்படின்னா அப்படியே கேட்டுக்கிட்டே எழுதுங்க. சரிங்களா? எந்த இடத்துல அப்படியே கேட்டுட்டு ஜஸ்ட் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே அதை எழுதிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் ராமன் மகசாசை விருதுனா என்ன, அதுக்கப்புறம் வந்து ஏபல் ப்ரைஸ்னால் என்ன, ஹூவர் மெடல்னா என்ன, அதுக்கப்புறம் இந்தியாவில் உயர்ந்த விருதான பாரத ரத்னா, பத்ம விபூஷன், பத்ம பத்மபூஷன், பத்மஸ்ரீ, இந்த மாதிரி விருதுகள், இந்தியாவில் உயர்ந்த விருது பாரத ரத்னா, இந்த மாதிரி எல்லா விருதுகளையுமே வந்து நம்ம பார்த்துடலாம். முக்கியமான ஸ்போர்ட்ஸ் விருதுகள், துரோ அர்ஜுனா விருதுனா என்ன, துரோணாச்சாரியா விருதுனா என்ன, மேஜர் தயான்சந்த் விருதுனா என்ன, தயான்சந்த் அவார்டுனா என்ன, இப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம் கண்டினியூஸாக. நன்றி, வணக்கம். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.